ராஜபாளையம் அருகே தொண்டைமான் குளத்தில் பதினோராவது முறையாக மலைப்பாம்பு, குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள முகவூர் பகுதியில் தொண்டைமான் குளம் உள்ளது. இந்த குளத்தின் அருகில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த குளத்தில் அவ்வப்போது மலைப்பாம்பு பிடிபடுவது வழக்கமாக உள்ளது. இதுவரை பத்து மலைப்பாம்புகள் பிடிபட்ட நிலையில் நேற்று இரவு பதினோராவது முறையாக பெரிய மலைப்பாம்பு மீனுக்காக போடப்பட்ட வலையில் சிக்கியுள்ளது. இதை பார்த்த அருகில் உள்ள ஊர் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். பலமுறை கிராம மக்கள் பஞ்சாயத்திற்கும் வனத்துறைக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். இந்த குளத்திற்கு எப்படி மலைப்பாம்பு வருகின்றது, அதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அவ்வப்போது பெரிய அளவில் இந்த பகுதியில் மலைப்பாம்பு பிடிப்பதால் குழந்தைகள் மற்றும் வீட்டு வளர்ப்பு பிராணிகள் உள்ளதால் அச்சமாக உள்ளது. உரிய நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த அந்த வலையில இருக்கு, அந்த வலையில இருக்கு, வலையில இருக்கு, இந்த இருக்கு. ஏய், ஒட்டா.